எபிரேயர் புஸ்தகம் 6வது அதிகாரம் 14வது வசனம், நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி தேவன் வாக்கு பண்ணினார். கர்த்தருடைய விருப்பம் என்ன, கர்த்தருடைய சித்தம் என்ன, அவருடைய நினைவுகள்லாம் என்னன்னு சொன்னாக்கா தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்கிறது தான். ஆமேன். எண்ணாகமம் 24வது அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறது தான் கர்த்தருக்கு பிரியம், உங்களை ஆசீர்வதிக்கிறது தான் தேவனுக்கு பிரியம். நம்முடைய குடும்பங்களை, நம்முடைய ஊழியங்களை ஆசீர்வதிக்கிறது தான் தேவனுக்கு பிரியம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அவர் ஆசீர்வதித்து பெருகச் செய்கிறார். உலக நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில பெருகச் செய்கிறார். எல்லாவற்றிலையும் வாழ்ந்து சுகித்து இருக்கும்படிக்காக தேவன் விரும்புகிறார். சங்கீதம் 115:12 சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. அவருடைய நினைவுகள்லாம் என்னதானா, என்னுடைய பிள்ளையை நான் எப்படி ஆசீர்வதிக்கலாம், எந்த விதத்தில் நான் ஆசீர்வதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தேவன் காத்து கொண்டிருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தினுடைய முடிவான நோக்கம் என்னன்னாக்கா, ஆசீர்வதித்து தேவன் பெருகச் செய்து விடுகிறார். அல்லேலூயா. எல்லாவற்றிலையும் தேவன் பெருகச் செய்கிறார். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், உலக ஆசீர்வாதங்கள், இம்மைக்குரிய ஆசீர்வாதங்கள், மறுமைக்குரிய ஆசீர்வாதங்கள், சரீரத்துக்குரிய வாழ்க்கை, குடும்பத்திற்குரிய வாழ்க்கை, பிள்ளைகளுக்குரிய ஒரு வாழ்க்கை, வேலை ஸ்தலம், வருமானம், எல்லாவற்றிலையும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து அதுக்கப்புறம் அவர் பெருகச் செய்கிறார். ஆனால் உலக ஜனங்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்லாமலேயே பல காரியங்கள்ல பெருகுகிறதை பார்க்க முடியும். பணத்தில், அந்தஸ்துல, பதவியில அப்படின்னு சொல்லிட்டு பெருகுகிறதை பார்க்க முடியும். அதுல சமாதானம் இருக்காது, அதுல நிம்மதி இருக்காது, அதுல தேவனுடைய நாமம் மகிமை அடையாது. அவர்கள் தங்களுடைய பெருமைகளை பாடிக்கொண்டிருப்பாங்க. நான் உழைச்சேன், நான் சம்பாதிச்சேன், நான் சாதிச்சேன், நான் ரத்த வேர்வை சிந்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு, நானும் ராத்திரியும் பகலுமா உழைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்களை தான் பெருமைப்படுத்தி கொண்டிருப்பார்களே தவிர, இது தேவன் கொடுத்தார், தேவன் செய்தார், தேவனுடைய நாம மகிமை அடையட்டும், இதன் மூலியமாக நான் தேவனை அதிக அதிகமாக தேடுவேன், எனக்கு உண்டாயிருக்கக்கூடிய இந்த நன்மைகள் மூலியமாக நான் தேவனை கனப்படுத்துவேன், அப்படிப்பட்ட தீர்மானங்கள் எடுத்து அவர்கள் வாழ மாட்டார்கள். இப்போ ஆதி ஆகமம் 1வது அதிகாரம் 27, 28 வசனங்களை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். அநேகர் ஆசீர்வாதம் என்ற அந்த வார்த்தையை தப்பா புரிஞ்சு கொள்கிறாங்க. என்னன்னாக்கா, பணம், ஒரு படிப்பு, ஒரு அந்தஸ்து, ஒரு வீடு, ஒரு காரு, அல்லது வந்து ஒரு மனைவி, பிள்ளைகள், குடும்பம், இதை தான் வந்து ஆசீர்வாதம்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஆசீர்வாதத்தினுடைய பல விளைவுகளில் அதுவும் ஒரு விளைவாக இருக்கிறது. ஆனால் ஆசீர்வாதம் சொன்னா என்ன அர்த்தம்னாக்கா, தேவனே ஒரு மனுஷனோடு கூட இருக்கிறதுக்கு பெயர் தான் ஆசீர்வாதம். ஏன்னாக்கா ஒவ்வொரு மனுஷனுக்காகவும் தேவன் இந்த பூமியில ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். இந்த பூமியில நீங்க பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, இந்த பூமியில உங்களை கொண்டு செய்ய தேவனுக்கு ஒரு சித்தம் இருக்கிறது. இப்ப அந்த சித்தத்தை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது இல்லையா? இப்போ நீங்க உங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லாக நீங்க வாழ்ந்துட்டு ஒரு 10 வீட்டை கட்டிட்டீங்க. உங்களுக்கு வாழ்ந்த ஒரு 80 வயசு வாழ்க்கையில 10 வீட்டை கட்டிட்டு நீங்க தேவனை போய் சந்திக்க போறீங்கன்னு வச்சுங்களேன். அவன் தேவன் கேட்பாரு, நான் உன்னை அந்த பூமியில பிறக்க செய்தது இந்த 10 வீடை கட்டுறதுக்காக கிடையாது, உன்னை இந்த வேலை செய்வதற்காகத்தான் நான் உன்னை வந்து இந்த பூமியில உண்டாக்கின, ஏற்படுத்தின அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாக்கா எப்படி இருக்கும் பாருங்க. அப்போ இந்த பூமியில தேவன் எனக்காக என்ன சித்தத்தை வைத்திருக்கிறார் எப்படி அறிஞ்சு கொள்ளுகிறது? அந்த சித்தத்தை அறிந்து கொண்டு அதை எப்படி செயல்படுத்துகிறது? அதுக்கு வரக்கூடிய தடைகளை எல்லாம் எப்படி நம்ம மேற்கொள்ளுகிறது? அப்ப அதனால தான் தேவன் சொல்லுகிறார், நானே என்னுடைய பிள்ளைகளோடு கூடவே இருக்கட்டும். நீங்க எதிர்பார்க்கிற ஒரு காரியம் இல்லையா, நான் இதை சாதிக்கணும், அதை சாதிக்கணும், இதை செய்யணும், அதை செய்யணும்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம் வச்சு, ப்ராஜெக்ட் வச்சு, நம்ம திட்டங்களை வைத்து நம்ம செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் என்னை கொண்டு என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் தேவன் சொல்லுகிறாரு, அவரே தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறார். அதுதான் ஆசீர்வாதம். இருந்து அந்த திட்டத்தை அவர் வெளிப்படுத்துவார். உன்னை கொண்டு நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் அப்படிங்கிறது அந்த திட்டத்தை அவர் வெளிப்படுத்துவார். வெளிப்படுத்தி அதை இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் நிறைவேற்றி முடிப்பதற்கு தேவையான சகல காரியங்களையும் செய்கிறார் இல்லையா? அதுக்கு பேர் தான் அந்த ஆசீர்வாதம். அந்த சித்தத்தை, அந்த திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றுவதற்கு தேவையான ஞானம் வேண்டும்னாக்கா ஞானத்தை தருவார், அதுக்கு தேவையான பலனை தருவார், அதுக்கு தேவையான பணத்தை தருவார், அதுக்கு படிப்பு தேவைனாக்கா அதுக்கு தேவையான படிப்பு தருவார், சாதகமான ஆட்களை தருவார், சாதகமான சூழ்நிலைகளை தருவார், சாதகமான இடங்களிலே உங்களை கொண்டு போய் சேர்ப்பார், மனுஷர்களோடு கூட உங்களுக்கு தொடர்பை உண்டு பண்ணுவார். அதுதான் அந்த ஆசீர்வாதம் உங்களை செய்துவிடும். அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்கிறது கர்த்தரே ஒரு மனுஷனோடு கூடவே இருக்கிறதுக்கு பெயர் தான் அந்த ஆசீர்வாதம். அப்ப இன்றைக்கு ஆசீர்வாதத்தினுடைய வழி என்ன? எப்படி நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறது? யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்? என்னுடைய வாழ்க்கையில பெற்றிருக்கிற இந்த ஆசீர்வாதத்தை நான் எப்படி நான் காத்துக்கொள்ளுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சுருக்கமாக 4 காரியங்களை பார்த்து நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். அப்ப வேதம் முழுவதும் நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது யார் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, யார் ஆசீர்வதிக்கப்பட முடியும் அப்படின்னு சொன்னாக்கா ஒரே ஒரு ஆள் தான் ஆசீர்வதிக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுவதும் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உபாகமம் 33:29 பாருங்க. இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? அங்க வரக்கூடிய அந்த பாக்கியவான் என்ற அந்த வார்த்தை ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்ற அந்த வார்த்தையை தான். அதே போல கர்த்தருடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணுகிறார் அப்படின்னு சொன்னாக்கா அதுவும் அந்த ஆசீர்வாதம் என்ற வார்த்தையை தான். கர்த்தருடைய முகத்தை உன்மீது பிரசன்னமாக்குகிறார்னு சொன்னாலும் அதுவும் அந்த ஆசீர்வாதம் என்ற அந்த வார்த்தையை தான். கர்த்தருடைய தயவுள்ள கரம் என் மேலே இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதுவும் அந்த ஆசீர்வாதம் என்கிற இந்த வார்த்தையை தான். அப்ப இங்க சொல்லுகிறது, இஸ்ரவேலே ஆசீர்வதிக்கப்பட்டவன், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் இல்லை. அப்ப நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்படும் பொழுது, பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது இயேசு கிறிஸ்துவையே நான் எனக்குள்ளாக ஏற்றுக்கொள்ளுகிறேன். அப்ப ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு தேவன் ஒரு 3 பரிசை கொடுத்திருக்கிறார். அதி உன்னதமான முக்கியமான 3 பரிசுகள். யாருக்கு ஞாபகம் இருக்கிறது? நித்திய ஜீவனை உங்களுக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் பெற்றிருக்கிறீங்க? தேவனுடைய ஜீவனே உங்களுக்குள்ளாக இருக்கிறது. உங்களுக்குள்ளார மிருக ஜீவன் அல்ல, பறவை ஜீவன் அல்ல, மரம் செடி கொடியுடைய ஜீவன் அல்ல, தேவன் தரமிக்க வாழ்வு, தேவனுடைய ஜீவன் தான் உங்களை இப்போ உயிரூட்டி கொண்டு இருக்கிறது. அப்ப தேவனுடைய ஜீவனே உங்களுக்குள்ள இருக்கிறது. அப்ப நீங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ரெண்டாவது என்ன பரிசு கொடுத்திருக்கிறாரு? பரிசுத்த ஆவியானவரை தேவன் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார். அப்ப ஜீவனுள்ள தேவன் பரிசுத்த ஆவியானவராக உங்களுக்குள்ள தங்கி இருக்கிறார். அதுக்கு பேர் தான் ஆசீர்வாதம். அபிஷேகம் சொன்னா என்ன அர்த்தம்? அபிஷேகம் சொன்னாக்கா ஊற்றப்படுதல். ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு திரவியத்தை நீங்க அதுல நிரப்பி வழிய பண்ணுகிறதுக்கு பேர் தான் அபிஷேகம், பொதுவான தமிழ் வார்த்தை. இப்ப வேதத்தில் அபிஷேகம் சொல்லி சொல்லும் பொழுது ஒரு மனுஷனை தேவன் தம்மாலேயே ஊற்றி நிரம்பி வழிய பண்ணுகிறார் இல்லையா, அதுக்கு பேர் தான் அந்த அபிஷேகம். அப்ப பரிசுத்த ஆவியானவரை தேவன் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார். அப்ப நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மூன்றாவது ஒரு பரிசை கொடுத்திருக்கிறார். என்னது? என்னை அவர் நீதிமானாக ஆக்கியிருக்கிறார். தேவ நீதியினால என்னை தேவன் நிரப்பி இருக்கிறார். இப்ப வேற என்ன வேண்டும்? தேவன் ஒரு மனுஷனோடு கூட இருக்கிறதுக்கு வேற என்ன வேண்டும்? தன்னுடைய ஜீவனையே உள்ளர கொடுத்துட்டார். ஆமேன். பரிசுத்த ஆவியானவர் மூலியமாக அவரே என்றென்றைக்குமாக வந்து வாசம் பண்ணுகிறார். அவருடைய நீதியையே எனக்கு என்னுடைய கணக்கில் தேவன் வர வைத்து விட்டார்.
அப்போ நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், ரட்சிக்கப்பட்டவனே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். அப்ப அந்த சிந்தை அது நமக்குள்ள இருக்க வேண்டும். அதை குறித்து நான் தியானிக்க வேண்டும், அதை நான் விசுவாசிக்க வேண்டும், இந்த சத்தியத்தை நான் அரவணைத்துக் கொள்ள வேண்டும். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அப்ப யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்? முதலாவது பார்த்தோம், கர்த்தரை தேடுகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ரெண்டாவது யாரு? கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமீன். மூன்றாவது வேத புஸ்தகத்துல யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் சொல்லிட்டு சொல்லும் பொழுது எரேமியா புஸ்தகம் 17வது அதிகாரம் 7வது வசனத்தை பாருங்க. ரட்சிக்கப்பட்டவங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில அதனால தான் அநேக விசுவாசிகள் என்ன பண்ணிடுறாங்க, நான் கர்த்தரை தேடுறேன், கர்த்தர் எனக்கு இந்த நன்மையை செய்யல, அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கல, இதுல என்ன கைவிட்டுட்டாரு, இதுல என்ன மறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா, நடைமுறையில அவங்க கர்த்தரோடு கூட இல்லை. அந்த எரேமியா 17:7 சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அடுத்த வசனத்தையும் வாசிச்சிடலாம். அவன் தண்ணீர் அண்டையில நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக நடப்பட்டதும் தன் வேர்கள் விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாக இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல இருப்பான். இப்படி கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற மனுஷன் யாருன்னு சொன்னாக்கா, அவனுடைய வாழ்க்கையில மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, உயர்ந்திருந்தாலும் சரி, தாழ்ந்து இருந்தாலும் சரி, ஆமேன், அவன் எல்லா காலத்திலையும் பச்சையான மரத்தை போல அவன் இருப்பான். ஏன்னு சொன்னாக்கா அவன் கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்திருக்கிற மனுஷன். ஆமேன். நம்பிக்கைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நம்பிக்கையும் பயமும் ஒரே காரியம்தான், ரெண்டுமே ஆப்போசிட் சைடில் அது வந்து வேலை செய்கிறது. நம்பிக்கைன்னு சொன்னா என்ன அர்த்தம்னாக்கா, தேவன் எனக்கு நன்மை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து பொறுமையாக அவரையே சார்ந்து காத்து கொண்டிருக்கிறதுக்கு பேர் தான் நம்பிக்கை. பயம் சொல்லுகிறது என்ன? தீமை நடந்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டு தேவனை விட்டு விலகுகிறதுக்கு பெயர் தான் பயம். பயம் உங்களை தேவனை விட்டு விலக பண்ணிவிடும். நம்பிக்கை உங்களை தேவன் மேல அதிக அதிகமாக உங்களை சார்ந்து கொள்ள பண்ணிவிடும். நீங்க எந்த சூழ்நிலையிலாக இருந்தாலும் சரி, கர்த்தர் மேல நீங்க நம்பிக்கையாக இருப்பீங்க. எல்லாம் நன்மையாக நடக்கும்போது மாத்திரமல்ல, ஜெபங்கள் கேட்கப்படும் போது மாத்திரமல்ல, எந்த உபத்திரவங்களும் போராட்டங்களும் சோதனைகளும் வராத போது மாத்திரம் கிடையாது, எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருப்பார்கள். சங்கீதம் 125 முதல் 2 வசனங்கள். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றைக்கும் அசைக்கப்படாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல இருப்பார்கள்.
பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். கர்த்தர் கூட இருக்கிறது தான் ஆசீர்வாதம். அதான் சூழ்ந்து இருக்கிறாராம். யாரை சூழ்ந்து இருக்கிறாரு? கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசைக்காமல் சீயோன் பர்வதத்தை போல அவர்கள் நிலைத்து இருப்பார்கள். நீங்க கர்த்தருக்குள்ள நிலைத்து இருக்கிறீங்களா? நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்க அவர் மேல நம்பிக்கையா இருக்கிறவங்க. உங்களுடைய ரட்சிப்புல நிலைத்து இருக்கிறீங்களா? நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன். அவரோடு இருக்கக்கூடிய உறவுல நீங்க நிலைத்து இருக்கிறீங்களா? நீங்க அவர் மேல நம்பிக்கையா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம். அவருடைய அன்புல நீங்க நிலைச்சிருக்கிறீங்களா? நீங்க அவர் மேல நம்பிக்கையாக இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்ப தானியேல் புஸ்தகம் 3வது அதிகாரத்துல நமக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவங்க தங்களுடைய தேவனாகிய கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டின 3 வாலிபர்கள் பாருங்க. பாபிலோன் தேசத்துல அவர்களும் சிறை கைதிகளாக அங்க கொண்டு போகப்பட்டிருக்கிறாங்க. அங்க அந்த பாபிலோன் தேசத்து ராஜா பெரிய ஒரு விக்கிரகத்தை செய்து அதற்கு முன்பாக பணிந்து குனிந்து அதை ஆராதிக்கும்படிக்காக அந்த தேசம் முழுவதுக்கும் அவன் கட்டளையிடுகிறான். எல்லாருமே வந்து அதை பணிந்து கொண்டிருக்கிறாங்க அந்த விக்கிரகத்தை. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க? 17வது வசனம் சொல்லுகிறது, தானியேல் புஸ்தகம் 3வது அதிகாரம் 17வது வசனத்துல, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். இது வந்து விசுவாசம் பாருங்க, இல்லையா? ஆனால் விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின இந்த பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். இந்த விக்கிரகத்தை நீங்க வணங்கலன்னு சொன்னாக்கா உங்களை பிடிச்சு அக்கினி ஜோலையில போட்டுடுவேன்னு சொல்லிட்டு ஒரு ராஜா மிரட்டுகிறான். இவன் என்ன சொல்லுகிறான்னு சொன்னாக்கா, எங்கள் தேவன் எங்களை தப்புவிப்பார். ஆமேன். அப்படியே அவர் தப்புவிக்காமல் போனாலும் கூட இந்த விக்கிரகத்தை நாங்க வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறார்கள் பாருங்க. இதுக்கு பேர் தான் தேவன் மேல வைத்திருக்கிற உறுதியான நம்பிக்கை. நமக்கு 10 ரூபாய் நஷ்டம் வந்தாலே விக்கிரகத்துக்கு நம்ம இடம் கொடுத்துடுவோம். 100 ரூபாய் நஷ்டமானாக்கா விக்கிரகத்திட்ட சாஷ்டாங்கமாக விழுந்து விடுவோம் பாருங்க. விக்கிரகம் என்கிறது என்ன? சிலைகள், சுரூபங்கள், இதெல்லாம் விக்கிரகங்கள். அதே சமயத்தில் நான் தேவனை தேடுவதற்கு எனக்கு நடுவில் குறுக்கால தடையாக வருகிறது எல்லாமே விக்கிரகங்கள். உங்களுடைய கணவர் உங்களுக்கு விக்கிரகமாக இருக்கலாம், உங்களுடைய மனைவி உங்களுக்கு விக்கிரகமாக இருக்கலாம், உங்களுக்கு ஏற்பட்ட போராட்டங்கள், பிரச்சனைகள், உங்களுடைய உலக கவலைகள் உங்களுக்கு விக்கிரகமாக இருக்கலாம், உங்களுடைய வியாதி உங்களுக்கு விக்கிரகமாக இருக்கலாம், உங்களுடைய தரித்திரம், உங்களுடைய பிரச்சனைகள் ஒரு விக்கிரகமாக இருக்கலாம்.
ஆனால் இங்க உயிரையே எடுத்து அக்கினியில போட போகிறான்னு சொல்லி சொல்றான் அந்த ராஜா. இவங்க சொல்றாங்க, இல்லை, நாங்கள் இந்த விக்கிரகத்தை வணங்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல இந்த ராஜா என்ன பண்ணுகிறான், அக்கினியை 7 மடங்காக அந்த சூளையை அதை எழும்ப செய்து இவர்களை கொண்டு போய் இராணுவத்தில் பலசாலியான ஆட்களை கூட்டு வந்து இந்த 3 பேரையும் அவங்க போட்டுங்கிற ட்ரெஸ்ஸோடு அப்படியே போயிட்டு தூக்கின்னு வந்து போட அங்கே வந்து சொல்லுகிறான்னு பாருங்க. தூக்கின்னு போய் போட போனவர்களை அக்கினி பட்சித்து விட்டதுன்னு சொல்லிட்டு 22வது வசனம் சொல்லுகிறது. ஆனால் அக்கினியில விழுந்தவங்களுக்கு என்ன ஆச்சு? 25வது வசனம் சொல்லுகிறது, அதற்கு அவன், இதோ 4 பேரு விடுதலையாக அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, 4ஆம் ஆளின் சாயல் தேவ புத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான். அல்லேலூயா. எத்தனை பேர் அக்கினியில் போட்டாங்க? 3 பேரை போட்டாங்க. ஆனா 3 பேர் போட்டவங்க எப்படிப்பட்டவங்க? தேவன் மேல நம்பிக்கையா இருக்கிறவங்க. அதனால என்ன பண்ணிட்டு இருப்போம், தேவன் கூட வந்துட்டார். நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னாக்கா அக்கினியில நீங்க நடந்தா கூட நீங்க வேகாமல் இருப்பீர்கள். அக்கினி ஜுவாலை உங்கள் மேல பற்றுகிறது இல்லை. தண்ணீரில் நடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆறுகள் உன் மேல புரளுவது இல்லை. ஏன்னு சொன்னாக்க நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். அதனால பயந்துடக்கூடாது. நீங்க அதனால நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. ஐயோ அக்கினி எரிகிறதுன்னு சொல்லிட்டு பயந்து விடக்கூடாது. அந்த அக்கினியில போட்டாலும் கர்த்தர் என்னோடு கூட இருப்பார். எப்போ இருப்பார் சொன்னாக்கா கர்த்தர் மேல அந்த நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் தான். ஆமேன். நன்மை செய்வார், நிச்சயமாக நன்மை செய்வார். நான் அவருடைய ரட்சிப்பை விட்டு நான் பின்வாங்க மாட்டேன். அவருடைய சபை கூடி வருதலை விட்டு நான் பின்வாங்க மாட்டேன். தேவனை விட்டு நான் பின்வாங்க மாட்டேன். தேவனை குறித்து நான் முறுமுறுத்து நான் பேசிவிட மாட்டேன். தேவனை குறித்து நான் தவறாக நான் பேசிவிட மாட்டேன். அவர் மேல நான் நம்பிக்கையா இருப்பேன். யோபு சொல்லுகிறாரு, என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல நம்பிக்கையா இருப்பேன். இல்லையா? யோபுவை போல வேத புஸ்தகத்தில் அந்த உபத்திரவங்கள் வழியாக கடந்து போனவர்கள் யாரும் கிடையாது. ஆனா அந்த மனுஷன் சொல்லுகிறான், என்னை கொன்று போட்டாலும் கூட நான் என் கர்த்தர் மேல நம்பிக்கையாக இருப்பேன். ஆமீன். 10 பிள்ளைங்க செத்து போயிட்டாங்க யோபுக்கு. ஆயிரக்கணக்கான ஆடுகள் மாடுகள் ஒட்டகங்கள் எல்லாத்தையும் இழந்து போய்விட்டான் பாருங்க. சரீர ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு விட்டது. அவனுடைய சம்பத்து எல்லாமே அழிந்து போய்விட்டது. மதிப்பு மரியாதை எல்லாம் போய்விட்டது. மனைவியே வந்து நீ செத்து போன்ற சொல்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப இழிவாக ஆகிவிட்டார் யோபு. அவர் சொல்றாரு, கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல நம்பிக்கையா இருப்பேன். என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இந்த சூழ்நிலை கூட கர்த்தருடைய வாழ்க்கையில நன்மையை செய்வார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் அதை நம்புகிறீங்க? ஆமேன். இன்னைக்கு ஒருவேளை அப்படி பல விதமான போராட்டங்கள் மத்தியில் நீங்க வந்திருக்கலாம். கர்த்தருடைய பிரச்சனையை மாற்றணும்னு சொல்லிட்டு நீங்க சபையை தேடி வந்திருக்கலாம். கர்த்தர் எனக்கு ஒரு விடுதலையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு சபையை தேடி நீங்க வந்திருக்கலாம். ஆனால் தேவன் இன்றைக்கு சொல்லுகிறாரு, நீ செய்ய வேண்டிய முதல் காரியம், நீ கர்த்தரை தேட வேண்டும். உன்னுடைய பலிபீடத்தை நீ கட்டி எழுப்ப வேண்டும். அந்த நோக்கத்தோடு நீங்க வந்திருக்க வேண்டும் இங்க. அல்லேலூயா. கர்த்தரோடு இருக்கிற உறவை நான் கட்டி எழுப்பணும். பலிபீடத்தை கட்டினவங்க அத்தனை பேரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள்.
பலிபீடத்தை கட்டினவர்கள் அத்தனை பேரும் வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டார்கள். பலிபீடத்தை கட்டினவர் அத்தனை பேரையும் தேவன் பார்வோன் கிட்ட இருந்து விடுதலையாக்கினாரு, அபிமெலேக்கு கிட்ட இருந்து விடுதலையாக்கினாரு, எல்லார்கிட்ட இருந்து விடுதலையாக்க, எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாக்கினாரு. நான் செய்ய வேண்டியது ஒண்ணு, பலிபீடத்தை கட்டினா போதும். எத்தனை பேர் பலிபீடத்தை கட்டலான்னு இருக்கிறீங்க? தேவனோடு இருக்கக்கூடிய உறவை கட்டுகிறதுக்கு பேர் தான் பலிபீடத்தை கட்டுகிறது. ஆமீன். இதான் முதல் காரியம். ரெண்டாவது, யாரை தேவன் ஆசீர்வதிக்கிறாரு? கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார். நான் சபைக்கு வந்து இங்கே அல்லேலூயா ஆமேன்னு சொல்லி பாடிட்டு வெளியில போயிட்டு குடும்பத்திலையும் நான் சாட்சியா இல்லை, வேலை இடத்துலையும் சாட்சியா இல்லை, எல்லா துன்மார்க்கமாக நான் நடத்தேன்னு சொன்னாக்கா கர்த்தர் உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு அவர் பொறுப்பு கிடையாது. நான் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கர்த்தர் பொறுப்பு கிடையாது. நான் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளை தான் தேவன் ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவது, யாரை தேவன் ஆசீர்வதிக்கிறார்? கர்த்தர் மேல நம்பிக்கையாக இருக்கிறவர்கள். ஆமீன். அக்கினியில தூக்கி போடுறேன்னு சொல்லிட்டு நிக்கிறான் பாருங்க அந்த ராஜா. இவன் சொல்றான், எங்கள் தேவன் எங்களை காப்பாற்றுவார், அவர் காப்பாற்றாமல் போனால் கூட நான் இந்த விக்கிரகத்தை நாங்க வணங்க மாட்டோம்னு சொல்லிட்டு அதே மாதிரி தூக்கி போட்டாங்க. தூக்கி போட போனவர்கள் அந்த அக்கினியில சுட்டெரிக்கப்பட்டு செத்து போனாங்க. ஆனா இவங்க கூட தேவனே வந்து உலாவினார். 27வது வசனத்தை வாசித்து பாருங்க. தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவரும் ராஜாவின் மந்திரிகளும் கூடி வந்து அந்த புருஷருடைய சரீரங்கள் மேல அக்கினி பலன் செய்யவில்லை. அவருடைய தலைமயிர் கருகாமலும் அவருடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்கினியின் வாசனை கூட அவர்கள் மேலும் வீசாமலும் இருந்தது. தேவன் உங்களை அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை விடுதலையாக்கி கொண்டு வருவார். அந்த கொண்டு வரும்பொழுது இவங்களுக்கு இந்த குடும்பத்தில் இப்படி பிரச்சனை இருந்ததா என்கிறது கூட சந்தேகப்படுகிற அளவுக்கு அந்த அடையாளமே இல்லாதபடிக்கு உங்களை விடுதலை ஆக்கிடுவார். உங்களுடைய வியாதியை தேவன் அப்படி சுகமாக்கிடுவார். உங்க குடும்பத்தில் அந்த மாதிரி சமாதானத்தை கொடுத்து விடுவார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அந்த மாதிரி கட்டி எழுப்பி விடுவார். உங்களுடைய பொருளாதாரத்தை தேவன் அந்த மாதிரி உயர்த்தி விடுவார். நான் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னாக்கா, கர்த்தர் மேல நான் நம்பிக்கையாக இருந்தால் போதும். நான்காவது ஒரே ஒரு காரியத்தை சுருக்கமாக பார்த்து நம்ம முடிக்கலாம். யாரு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிறவங்கன்னு சொன்னாக்கா, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர்கள். உபாகமம் புஸ்தகம் 28வது அதிகாரம் முதல் 2 வசனங்களை பாருங்க. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். இதுவும் அந்த ஆசீர்வாதம் என்ற வார்த்தை தான். மேன்மையாக வைப்பார்னு சொல்லுகிறதும் ஆசீர்வதிக்கிறார் என்ற அந்த வார்த்தை தான். அடுத்த வசனம், நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் பொழுது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன் மேல வந்து உனக்கு பலிக்கும்.
அந்த வசனத்தை வாசித்து பாருங்க. 2வது வசனத்திலிருந்து 12வது வசனம் வரைக்கும் கிட்டத்தட்ட 28 ஆசீர்வாதங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 28 ஆசீர்வாதங்கள்னாக்கா என்ன அர்த்தம்னாக்கா, 28 கோணங்களில், 28 வழிகளில், 28 வாழ்க்கை சூழ்நிலைகளில் தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். உதாரணத்துக்கு பாருங்க, நீ பட்டணத்தில் இருக்கும்போது ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அண்ணாக்கா நீ பட்டணத்தில் இருக்கும்போது தேவன் உன்னோடு கூட இருப்பார். நீ அங்கே என்ன வேலைக்காக வந்தியோ அந்த வேலையை ஒழுங்கு பண்ணுவார். ஆமேன். நீ வெளியில இருக்கும்போது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அண்ணாக்கா நீ வெளியில இருக்கும்போது கர்த்தர் உன் கூட இருப்பார். நீ அங்கே என்ன காரியமாக வந்திருக்கிறியோ அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை அந்த வாழ்க்கையில தேவன் கூட இருப்பார். உன் நிலத்தின் கனி இல்லையா, உன்னுடைய வருமானம், உன்னுடைய வேலை எல்லாத்திலையும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும். உன்னுடைய வீட்டில் கூடையும் மாவு பிசைகிற எண்ணெயும் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன்னுடைய வீட்டில் சாப்பாட்டுக்கு குறைவு இருக்காது. ஆமீன். எண்ணெய்க்கு குறைவு இருக்காது. அங்கே வந்து நன்மைகளுக்கு குறைவு இருக்காது. அப்ப நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பனாக்கா கர்த்தர் உன் கூடவே இருப்பார். உன் சத்துருக்கள் கூட வந்துட்டு ஒரு வழியா வந்துட்டு ஏழு வழியாக உனக்கு விரோதமாக அவங்க ஓடி போய் விடுவார்கள். உன்னுடைய களஞ்சியங்கள் நிரம்பும். உன்னை காண்கிறவர்கள் இந்த மனுஷனோடு கர்த்தர் இருக்கிறார், இந்த மனுஷியோடு கர்த்தர் இருக்கிறார்னு சொல்லிட்டு உனக்கு பயப்படுவார்கள். இதுதான் அந்த கர்த்தருடைய ஆசீர்வாதம். ஆனால் அதை யாருக்கு அவர் கொடுக்கிறார்னு சொன்னாக்கா, அவருக்கு கீழ்ப்படுகிற அந்த பிள்ளைகளுக்கு. ஆமேன். ரொம்ப சுருக்கமாக சொல்றேன் பாருங்க உங்களுக்கு. தேவனை நாம கனம் பண்ணணும், தேவனுடைய ஊழியரை கனம் பண்ணணும், தேவனுடைய சபையை நீங்கள் கனம் பண்ண வேண்டும். தேவனை கனம் பண்றதுன்னா என்ன அர்த்தம்? தேவனை மகிமைப்படுத்துறது வேற, தேவனை கனம் பண்ணுகிறது என்கிறது வேற. ஆமேன். மகிமை எப்படி படுத்துகிறோம்? அவர் செய்த நன்மைகளை அவருக்கு சொல்லி புகழ்ச்சி பலிகள், அவர் வந்து புகழ்கிறோம். நீர் பெரியவர், நீர் நல்லவர், நீர் பரிசுத்தர், நீர் எனக்கு இந்த அற்புதத்தை செய்தீர், இதெல்லாம் அவரை மகிமைப்படுத்துகிறது. கனம் பண்ணுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது உங்களுடைய சம்பாத்தியத்தில் நீங்க கர்த்தருக்கு காணிக்க தசமபாகம் கொடுக்கும்பொழுது நீங்க கர்த்தரை கனம் பண்ணுகிறீர்கள். மல்கியா 3வது அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் பொழுது 10வது வசனம், என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டகச்சாலையில கொண்டு வாருங்கள், அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ண மாட்டேனோ வென்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று கர்த்தர், சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப இதுல உண்மையாக இருக்கும் பொழுது நீங்க அன்றாட வாழ்க்கையில நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஆமேன்னு சொல்லுங்க. பொருளாதாரத்தில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய பொருளாதாரத்தின் மேல இருக்கும். கர்த்தருக்கு முதல் பங்கை நீங்க கொடுத்து விடும் பொழுது மீதி 9 பங்கை தேவன் என்ன பண்றாரு? ஆசீர்வதித்து அதை பெருக பண்ணுகிறார். ஒரு பெரிய ஐஸ்வர்யவான் பாருங்க, ரோட்டு ஓரத்தில் பிச்சை எடுத்திருந்த ஒரு மனுஷன் இருந்தானா. அந்த ஐஸ்வர்யவான் கிட்ட 10 தங்க காசு இருந்துச்சு. அந்த ஐஸ்வர்யவான் வந்து அந்த பிச்சைக்காரனை கூட்டு தங்கிட்ட இருந்த 10 தங்க காசை எடுத்து அதில் 9 தங்க காசை அந்த கிட்ட கொடுத்துட்டு ஒரு காசை மட்டும் தான் வச்சுக்கிட்டு அவர் இப்படி போனாராம் பாருங்க அந்த ஐஸ்வர்யவான். இந்த பிச்சைக்காரன் பார்த்தானா, இந்த ஆள்கிட்ட மீதி ஒரு காசு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தடி எடுத்து நேரம் மட்டார்னு தலையில போட்டு அந்த ஆள்கிட்ட இருந்த அந்த கடைசி தங்க காசையும் பிடுங்கிக்கிட்டான் பாருங்க.
அந்த மாதிரி தான் இன்னைக்கு அநேக நேரங்களில் விசுவாசிகள் இருந்து விடுகிறார்கள். தேவன் என்ன சொல்றாரு? 9 நீ எடுத்துக்கோ, எனக்கு 1 கொடு. ஏன்னா 10 என்னுடையது தான், 10 உன் கையில் நான் கொடுத்துட்றேன். இப்போ நீ 9 எனக்கு எடுத்துக்கொண்டு 1 நீ எனக்கு கொடுன்னு சொல்லி சொல்றாரு. நம்ம என்ன பண்றோம்? தடி எடுத்து தலையிலே ஒரு அடி போட்டு அந்த 10வதையும் பாக்கெட்டில் போட்டுக்கொள்கிறது போல் ஆகிவிடுகிறது. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, அந்த ஆலயத்தில் காணிக்கை தசமபாகங்களை நம்ம செலுத்தும் பொழுது நான் கர்த்தரை கனம் பண்ணுகிறேன், அதனால ஆசீர்வாதத்தை அவர் வருஷிக்க பண்ணுகிறார். இதுதான் நான் கர்த்தரை கனம் பண்ணுகிறேன். தேவனுடைய ஊழியக்காரரை நம்ம கனம் பண்ணுகிறோம். எப்படி கனம் பண்ணுகிறோம்? ஊழியக்காரர் மேல நீங்கள் இடரல் அடையக்கூடாது. நல்லா தெரிஞ்சு கொள்ளணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த கிராமத்துக்கு போயிருக்கிறாரு. அவர் மேலே இடரல் அடைஞ்சிட்டாங்க. அதனால அங்கே ஒரு அற்புதத்தையும் அவரால் செய்ய முடியல. என்ன இடரல் அடைஞ்சிட்டாங்க? மார்க் 6வது அதிகாரத்தில் 2வது வசனம், ஒரு ஓய்வு நாளான பொழுது ஜெபாலயத்தில் உபதேசம் பண்ண தொடங்கினார். அநேகர் கேட்டு ஆச்சரியப்பட்டு, இவைகள் இவனுக்கு எங்கே இருந்து வந்தது? இயேசு போயிட்டு பாருங்க, உன் ஊர்ல வந்ததே பெரிய ஆசீர்வாதம். அங்க வந்து பிரசங்கம் பண்றதே உனக்கு பெரிய ஆசீர்வாதம். இவன் என்ன யோசனை பண்ணிருக்கிறான்னாக்கா, அநேகர் கேட்டு ஆச்சரியப்பட்டு, இவைகள் இவனுக்கு எங்கே இருந்து வந்தது? இவன் கைகளினால் இப்படிப்பட்ட பலத்த செய்கைகள் நடக்கும்படி இவனுக்கு கொடுக்கப்பட்ட ஞானம் எப்படிப்பட்டது? இவன் தச்சன் அல்லவா? மரியாளுடைய குமாரன் அல்லவா? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா? இவன் சகோதரிகளும் இங்கே நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து இடரல் அடைந்தார்கள். இடரல் எதனால் அடைஞ்சிட்டாங்க? இவங்க அப்பா அம்மா யாரு? இவங்க அண்ணன் தம்பி யாரு? இப்படி சகோதரர்கள் சகோதரிகள் யாரு? உனக்கு இந்த வேலையா உனக்கு? அதுக்காகவா ஜீசஸ் வந்தார்? வந்தாரா? பிரசங்கத்தை நீ கேட்டியா? அவரிடத்திலிருந்து அற்புதத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு அவர் வந்து அற்புதங்களை அங்கே செய்யவே முடியலையாம் பாருங்க. அவர் செய்ய விரும்பலைன்னு சொல்லிட்டு கிடையாது. என்னை குறித்து தப்பா பேசிட்டாங்க, அதனால இவங்களுக்கு ஜெபிக்க மாட்டேன், அற்புதம் செய்ய மாட்டேன்னு சொல்லி சொல்லல. இயேசு ட்ரை பண்றாரு, அற்புதம் செய்யறதுக்கு ட்ரை பண்றாரு, ஆனா முடியல. ஏன்னு சொன்னாக்கா அவர் மேல இடரல் அடைந்து விட்டார்கள். அப்போ ஊழியக்காரர்கள் மேல நீங்கள் இடரல் அடையவே கூடாது இல்லையா? பைபிள் எப்படி சொல்லுகிறது? அவர்களை மிகவும் அன்பாக நடத்துங்கள், அவர்களுக்காக ஊக்கமாக ஜெபியுங்கள், அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள், ரெட்டிப்பான கனத்தோடு கனம் பண்ணுங்கள். இவ்வளவு தூரம் பைபிள் சொல்லுகிறது. இந்த ஜனங்க இடரல் அடைந்து போய் ஆசீர்வாதத்தை அன்றைக்கு இழந்து போய்விட்டார்கள். மூன்றாவது தேவன் சொல்லுகிறாரு, சபையை நீங்க கனம் பண்ணணும். முதல்ல எதை பண்ணணும்? கர்த்தரை கனம் பண்ணணும், கர்த்தருடைய ஊழியரை கனம் பண்ணணும். மூன்றாவது சபையை நீங்க கனம் பண்ணணும். சபையை கனம் பண்றதுன்னா என்ன அர்த்தம்னாக்கா, அந்த சபை கூடி வருகிறதுல நீங்க வந்து கிரமமாக இருக்கணும். உங்களுக்கு ஒரு பக்தி வைராக்கியம் இருக்க வேண்டும். பாருங்க, நீங்க இப்போ இந்தியாவுக்கு போகிறீங்க, இலங்கைக்கு போகிறீங்க, 4 மணிக்கு ஃப்ளைட்டுனாக்கா எத்தனை மணிக்கு முன்னாடி வர சொல்றான் ஏர்போர்ட்ல?
அதெல்லாம் எடுக்கட்டும், டிரைவர் போய் ஃப்ளைட்டில் உக்காரட்டும், நம்ம அப்படியே ரன்னிங்கில் போயிட்டு ரன்வேல போயிட்டு ஒரே நசுக்கு நசுக்கிட்டு போயிடுவோம் பாருங்க, இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது. அந்த ஞாயிற்றுக்கிழமையை பரிசுத்த நாளாக, மகிமையின் நாளாக, அல்லேலூயா, மன மகிழ்ச்சியின் நாளாக அது நீங்கள் கருதுவீங்கன்னு சொன்னாக்கா தேவன் சொல்றார், நான் உன்னை பூமியில உயர்ந்த ஸ்தலங்களை நான் உன்னை வைத்திருப்பேன். அதான் அந்த ஆசீர்வாதம். உயர்ந்த மேன்மையான ஸ்தலம், உயர்ந்த ஸ்தலம், அதுதான் அந்த ஆசீர்வாதம். நேரத்தோடு வந்து நேரத்தோடு இருந்து இங்க ஆராதனையில் இருக்கும் பொழுது பயபக்தியோடு நம்ம தேவனை ஆராதித்து தேவனை துதித்து வசனத்தை நம்ம வந்து கேட்கிற விதத்தில் வசனத்தை நம்ம கேட்டு அதை அர்ப்பணித்து கொண்டு நம்ம போகும்பொழுது இதுதாங்க ஆசீர்வாதம். அப்போ ஆண்டவர் இது என்கிட்ட இந்த 4 வார்த்தையை சொல்லிட்டு இவ்வளோ தரம் தான் ஆசீர்வாதமே, இவ்வளோ தரம் தான். இதுக்கு வந்து மலையை தூக்க தேவையில்லை, நீங்கள் மலை மேலே ஏற தேவையில்லை, தலைக்கீழே நடக்க சொல்லலை, ஒன்றுமே சொல்லலை பாருங்க. இந்த 4 சிம்பிளான காரியங்களை தேவன் கிரமமாக செய்யும்படிக்காக அவர் சொல்லுகிறார். ஒன்று, நான் கர்த்தரை தேடுவேன், பலிபீடத்தை நான் கட்டப்போகிறேன். ரெண்டாவது, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மூன்றாவது, எந்த சூழ்நிலையும் கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்திருக்கிறவங்க, நெருப்புல போட்டா கூட கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்திருக்கிறவங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நான்காவது, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்கள் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்ப கர்த்தர் சொல்றார், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்.
எந்த தேவனால், எந்த தேவனால் நிச்சயமாய் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன்.
சேர்ந்து சொல்லுவோம்,
எந்த தேவனால், எந்த தேவனால் நிச்சயமாய் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன்.
உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன்.